பாஜகவின் சிபிஆர் பெற்ற வாக்குகளை விட குறைவாக பெற்றதாக வேலுமணி கூறியதற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தற்போது பதிலளித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, நிர்பந்தத்தால் பாஜக அரசு கொண்டு வந்த சில சட்டங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம். கூட்டணியிலிருந்து விலகியதால் அந்த நிர்பந்தம் இல்லை என்றார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இன்று அதிமுக பாஜக ஒன்றாக இருந்திருந்தால் முப்பத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றிருக்கும் என எஸ் பி வேலுமணி இப்போது கூறியுள்ளார். அவர் சொல்வதை பார்த்தால் எஸ் பி வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் உட்கட்சி பிரச்சனை இருப்பது போல தெரிகிறது. தனியாக இருந்தே அதிமுக ஒரு சீட் கூட ஜெயிக்கவில்லை. அதிமுகவை மக்கள் நிராகரித்து விட்டார்கள் என்பதுதான் தேர்தல் முடிவுகள் தரும் செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பில்லை. சந்தர்ப்பவாத அரசியல் செய்து வரும் அதிமுக தலைவர்களை மக்கள் நிராகரித்து விட்டார்கள். பாஜக பெற்ற வாக்கு எண்ணிக்கை குறித்து வேலுமணி தவறான தகவலை தந்துள்ளார் என அவர் கூறியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.